ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். என்ன காரணம்னு தெரில, சுத்தமாக வந்து வீசே வந்து போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ரகுராம் வீட்டுக்கு விருந்தாளிங்க வந்திருக்காங்க. வந்த உடனே அவங்க சந்தோஷமாக வந்து வரவேற்கிறாங்க. நம்ம ரகுராம், வாங்க வாங்க, ரொம்ப நாளாச்சு உங்களெல்லாம் பார்த்து, என்ன இந்த பக்கமே வரதில்லை, பொண்ணு வீட்லேயே செட்டில் ஆகிட்டோம், எங்கள் மாப்பிள்ளைக்கு தான் நீங்கள் தானே நல்லபடியாக வந்து கல்யாணம் பண்ணி வச்சிங்க, ரொம்ப பெரிய இடம் இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆமாம், தனாக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக கேட்குறப்ப கதிர் வந்து வாசலில் வந்து நிற்கிறாப்புல. அவர் செய்கிற வேலைக்காக தூக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. ஜானகி அம்மா உள்ளே வந்து இருப்பாங்க. அவங்க மட்டும் இருந்தால் பிரச்சனை இல்லை, மாமாவை தாண்டி போகணுன்னா கஷ்டமாச்சேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே வந்து வாசலில் வெயிட்டை தூக்கிட்டு நின்றுட்டு இருக்காரு நம்ம கதிர். ஏய் என்ன சொல்கிற, நம்ம தகுதிக்கே எவ்வளோ பெரிய இடத்துல மாப்பிள்ளையை பார்த்துருக்கோம். ரகுராம் யார், இந்த ஊர்லேயே தலைவராக இருக்கிறவர். அவர் பொண்ணோட வாழ்க்கையை எந்த லெவலில் கொண்டு போய் உட்கார வச்சிருப்பாரு. இதெல்லாம் யோசிக்கிற மாதிரியா இருக்குது. ரகுராம்னா ரகுராம் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, உங்கள் மாப்பிள்ளை என்ன உத்தியோகத்தில் இருக்கார், மாதத்துக்கு என்ன ஒரு இருபது லட்சம் சம்பாதிப்பாரா அப்படின்னு சொல்லி ரகுராம் கிட்ட வந்து கேட்டுட்டு இருக்கிறப்ப நம்ம கதிர் வந்து வெயிட்டை தூக்கிட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க. உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே ரகுராமுக்கு என்ன சொல்லணும் எது சொல்லணும் சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. என் மாப்பிள்ளையை பற்றி கனவு கோட்டையில் ஃபுல்லாக வந்து இருக்காங்க. ஆனால் அவன் பத்தாயிரம் ரூபாய்க்கு கூட சரியாக வேலைக்கு போக மாட்டேங்கிறான், என் பொண்ணை ஏமாற்றிட்டானே, இதையெல்லாம் இவங்கள்ட்ட சொல்ல முடியாதே அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சிட்டு இருக்கிறப்ப உள்ளே வரலாமான்னு கதிர் வந்து கேட்குறாங்க. கதிரை பார்த்தோன்னா செமையாக வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியே வந்து உள்ளே வந்துக்கிட்டே இருக்காங்க. ஜானகி வந்து வராங்க. என்னடா கதிர் என்னாச்சு? இல்லை தீந்துருச்சுன்னு சொன்னாங்க, அதனால தான் கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். சரிடா அந்த இதை நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகிம்மா போகும்போது நானே உள்ளே போய் எடுத்துக்கிறேன், உங்களுக்கு தூக்க வேணாம்ல அப்படின்னு சொல்லி கதிர் கேட்குறாங்க. இல்லைடா மாமா உட்காந்துட்டு இருக்காரு, கோவப்படுறாரு, நீ வாசலில் நில்லுடா, அந்த அளவுக்கு நான் ஆகாத மாப்பிள்ளையே ஆகிட்டேன்ல. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, உன்னை நினச்சி பெருமை தான் படுவார், இப்போதைக்கு அவருக்கு தெரியாமல் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. உடனே தூக்கிட்டு வராங்க அந்த இடத்துல. ஆ என் பொண்ணு மாப்பிள்ளையும் ரொம்ப நல்லா தான் இருக்காங்க, அவங்க எந்த ஊரில் இருக்காங்க? இந்த ஊரில் இல்லவே இல்லைன்னு ரகுராம் வந்து சொல்லிடுறாங்க. இதை வந்து ஜானகி கேட்டோன்னே அப்படியே வாயில் கை வைக்கிறாங்க. என்னது ரகுராம் பொய்யே சொல்ல மாட்டாங்க, இப்படியெல்லாம் பண்ணிட்டாங்களேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி. சரின்னு சொல்லிட்டு அந்த பொருளெல்லாம் கொடுத்தோன்னே, சரி அத்தை நான் போயிட்டு வரேன், நான் இந்த ஊர்லேயே இல்லையாமே, சரி அப்படியே நான் நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது ரகுராம் கிட்ட வந்து ஜானகி கேட்கலான் இருக்காங்க. அவங்க சொந்தக்காரங்க வந்து போயிட்டாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு ஜானகி இதை பற்றி எதுவும் பேசாத, அவங்க என்ன சொல்ல சொல்கிற, நம்ம வீட்டு மாப்பிள்ளை மாதத்துக்கு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இவன் தான் என்னோடய மாப்பிள்ளைன்னு கை காட்டி அறிமுகப்படுத்தி விட சொல்கிறியா? ஏங்க நல்லா சம்பாரிச்சாதான் மாப்பிள்ளையாங்க, அவன் மனசு எவ்வளோ தெரியுமா சொக்க தங்கம் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் அப்போனா நான் என்ன அவனை பற்றி புரிஞ்சிக்காமல் இருக்கேங்கிறியா? எல்லாருக்கும் மற்றவங்களாம் உனக்கு தூக்கி வச்சு பேசணும்னு தோணுது, என்ன எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு ஜானகி மாட்டுக்கும் அப்படியே பேச பேச ரகுராம் கத்திக்கிட்டு அங்கேருந்து போகிறாங்க.
இதை கேட்டதுலேருந்து சங்கடப்பட்டுக்கிட்டு அப்படியே போயிட்டே இருக்காங்க. தனாவையும் ஏற்றுக்க மாட்டாங்க. என்னால் தனாவோட வாழ்க்கையை எப்படி போக போகுதுன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லி வச்சுட்ருக்காங்க. அவரோட மாப்பிள்ளைங்களுக்கு எவ்வளோ ஒரு பெரிய முக்கியத்துவம் இருக்கணும், எந்த இடத்துல வந்து உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கணும், என்ன நம்பி கூட சொல்ல முடியாத அளவுக்கு என்னோடய வாழ்க்கை வந்து போயிட்டுருக்குன்னு கதிர் ரொம்ப சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நானாவது பரவாயில்ல, சின்ன வயசுலேருந்து கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நம்ம தனா தனா எப்படியெல்லாம் வாழ்ந்தவ, அவளுக்கு போய் நான் இப்படி ஒரு வாழ்க்கையை வந்து கொடுக்குறதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே வரப்ப தனா வந்து கேட்குறாங்க, ஏய் கதிர் என்னடா சாப்பிட வந்து உட்கார்றா அப்படின்னு சொல்லும்போது எனக்கு சாப்பிட்ணுமா அப்படின்னு சொல்லி அவங்க அதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, டேய் ரெடி ஆகிட்டு வாடான்னொன்னே கை கால் முகம்லாம் கழுவிட்டு அப்படியே வந்து உட்காடுறாங்க. தட்டிலெல்லாம் சாப்பாடு வந்து போடுறாங்க. போட்டு விட்டுருக்கிறப்ப, டேய் அரிசி வாங்க மறந்துட்டேன்டா, நாளைக்கு வரப்ப அரிசி வாங்கிட்டு வந்துடுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்காக இருக்கிறத வச்சு பண்ணிட்டேன்டா, உனக்கு இருக்காதானா அப்படின்னு சொல்லும்போது, ஆ இருக்குடா, உனக்கு கஷ்டமா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதில் என்னடா இருக்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, அதான் என்னை பார்த்துக்கிறதுக்கு தான் நீ இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப தனா உண்மையிலேயே சந்தோஷமாக இருக்காளா இல்லை எனக்காக பொய் சொல்லிகிட்டு இருக்காளா? அவளை நான் காப்பாற்றிட்டேன் அவ்வளோதானே, இருப்பினும் அவளை நான் கஷ்டப்படுத்துறேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு எதுவும் பேசாமல் தர்ம சங்கடத்தில் இருக்காங்க. சாப்பாடு வந்து சாப்பிடாம ரகுராம் வீட்டில் தனா இருந்திருந்தா ஊஞ்சலில் சந்தோஷமாக வந்து ரகுராம் உட்கார வச்சுட்டு சாப்பாடை வந்து ஊட்டி விடுவாங்க. பின்னாடி நம்ம மணி வந்து ஊஞ்சலை வந்து தள்ளி விட்டுட்டு இருப்பாங்க. ஜானகி அம்மா ஒவ்வொரு வாயாக வந்து நம்ம ரகுராம் கிட்ட கொடுக்குறப்ப ரகுராம் வந்து அன்பா பாசமாக ஊட்டி விடுவாங்க நம்ம தனாக்கு. சந்தோஷமாக வந்து இருந்தா இங்கே சாப்பாடு வேணும் அரிசி வேணும்னு சொல்லிகிட்டு இருக்காளே, இதெல்லாம் நான் எங்கே கொண்டு போய் நிப்பாட்ட போகிறேன்னு தெரில. அதனால தான் ரகுராம் என் மேலே சம கோவத்தில் வந்து இருக்காங்க. பிடிச்ச பொண்ணோட வாழ்க்கையை சரி செஞ்சு தர முடியாத ஒரு அப்பாவாக ஆகிட்டாப்புல, என்னையும் ஏற்றுக்க முடியாத தர்ம சங்கடத்தில் வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி வேதனையோடு இருக்கிறப்ப, டேய் என்னடா நான் மாட்டுக்கு பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எதையுமே கவனிக்காமல் வந்ததுலேருந்தே ஏதோ ஒரு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரியே தெரியுதே அப்படின்னு சொல்லி நம்ம தனா வந்து கேட்குறப்ப, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க நம்ம கதிர். டேய் இன்னொன்று நான் உன்கிட்ட கேட்க மறந்துட்டேன்டா. என்னம்மா? நான் உன்கிட்ட மல்லிகைப்பூவை இன்றைக்கே வாங்கிட்டு வர சொல்லி கேட்கலான்னு பார்த்தேன், நாளைக்கு எனக்காக வாங்கிட்டு வந்து கொடுக்குறியா அப்படின்னு சொல்லும்போது ஏகப்பட்ட மல்லிகைப்பூ என்ன ரகுராம் மூட்டை மூட்டையாக வந்து தனாக்காக கொடுப்பாப்புல, நம்மளால் அஞ்சு முழம் வாங்குறதுக்கே யோசிக்க வேண்டியதாக இருக்கே அப்படின்னு இன்னமும் வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கதிர். டேய் நீ ஏதோ ஒரு விஷயத்த வந்து மறைக்கிற, எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு, என்ன திருப்பி அவன் ரோட்டில் பார்த்து வம்பிழுத்தானா சொல்லுடா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது வேறு விஷயம், ஒன்று தெரிஞ்சிக்க வேணாம் தனா, உண்மையிலேயே நீ இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கியா அப்படின்னு சொல்லி கதிர் வந்து ரொம்ப எமோஷ்னலாக வந்து கேட்குறாங்க. ஏய் என்னடா சொல்கிற? இல்லை உங்கள் வீட்டுக்கு வந்து போயிருந்தேன், அங்கே யாருமே என்னை மதிக்கலை, இன்னொன்று மாப்பிள்ளை எங்கன்னு கேட்டதுக்கு ரகுராம் அவங்க இந்த ஊர்லேயே இல்லைங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நீ இங்கே என்கிட்ட அரிசி வேணுங்கிற, மளிகை ஜாமான் இது மாதிரி மல்லிகைப்பூலாம் கேட்குறியே, உனக்கு சங்கடமாகவே இல்லையா? உன் வீட்டில் நீ எப்படி இருந்த? நீ சொடக்கு போட்டனா கோடி கணக்கில் இந்த பக்கம் காசு அந்த பக்கம் காசுன்னு இருந்த. ஆனால் இங்கே சாப்பாடு இல்லைன்னு சொல்லிட்டு அரிசி வேணும்னு கேட்குறியே, உனக்கு சங்கடமாக இல்லை அப்படின்னு சொல்லும்போது, கரெக்டு தான்டா, எனக்கு சங்கடமாக தான் இருந்திருக்கும். அங்கேயே இருந்திருந்தா பணம் முக்கியம் இல்லைடா, என்னை நேசிக்கிற ஒருத்தன் தான்டா முக்கியம். பணம் இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும். ஆனால் நீ இருந்தால் எனக்கு எப்போதுமே சந்தோஷம் தான்டா. கோடி ரூபா பணம் வேணுமா கதிர் வேணுமான்னு கேட்டால் நான் எப்போதும் கதிர்க்காக தான்டா நிற்பேன். நீ ஏன் இதை பற்றியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு என்னையும் கஷ்டப்படுத்துகிற? என் உலகமே நீ தாண்டா கதிர் அப்படின்னு சொல்லிட்டு கதிருக்காக முத்தம் கொடுக்குறாங்க.